அரச ஊழியர்களுக்கு அதிகரிக்கப்பட்டிருக்கும் சம்பள அதிகரிப்பு அண்மை கால வரலாற்றில் அதிகரிக்கப்படாத பாரிய அதிகரிப்பாகும். 9 வருடங்களுக்கு பின்னரே அரச ஊழியர்களின் அடிப்படை சம்பளம் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது என தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் இன்று இடம்பெற்ற 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான முதலாம் நாள் விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது இதனை தெரிவித்த அவர்,
මෑත ඉතිහාසයේ 2016න් පසුව අවුරුදු 9කට වැඩි කාලයක් තිස්සේ රාජ්‍ය සේවකයාගේ මූලික වැටුප වැඩි වුණේ නැහැ. මේක තමයි අවුරුදු 9කට පසුව රාජ්‍ය සේවකයාගේ මූලික වැටුප වැඩි වුණේ.
அரச சேவையில் இணைந்து கொள்ளும் ஒருவருக்கு இதுவரை வழங்கப்படும் அடிப்படை சம்பளம் 24,250 ரூபாவாகும். அதனையே தற்போது 40,000 ரூபாவாக அதிகரித்திருக்கிறது. அதன் பிரகாரம் அவர்களின் அடிப்படை சம்பளம் 15,750 ரூபாவால் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு வாழ்க்கை செலவு கொடுப்பனவாக வழங்கப்படும் 17,800 ரூபாவும் அதிகரிக்கப்படுகிறது. அதே போன்று கிராம சேவை உத்தியோகத்தருக்கு தற்போது வழங்கப்படும் அடிப்படை சம்பளம் 28,940 ரூபாவாகும். வரவு செலவு திட்டத்தில் அதிகரிக்கப்பட்டுள்ளதன் பிரகாரம் அவர்களின் அடிப்படை சம்பளம் 3 வருடங்களில் 50,630 ரூபாவாக அதிகரிக்கப்படுகிறது. அதாவது அவர்களின் அடிப்படை சம்பளத்துக்கு 21,690 ரூபாய் அதிகரிக்கப்படுகிறது. இதற்கு வாழ்க்கை செலவு கொடுப்பனவு 17,500 ரூபாவும் அதிகரிக்கப்படுகிறது. மேலும் வைத்திய சேவையில் தற்போது இணைந்து கொள்ளும் வைத்தியர் ஒருவரின் அடிப்படை சம்பளம் 54,290 ரூபாவாகும். அது இந்த வரவு செலவு திட்டத்தில் அதிகரிக்கப்பட்டுள்ள சம்பள அதிகரிப்பின் மூலம் 91,750 ரூபாவாக அதிகரிக்கிறது. அவர்களின் மேலதிக நேர கொடுப்பனவு இதுவரை 687 ரூபா ஒரு மணித்தியாலத்துக்கு வழங்கப்படுகிறது. ஏப்ரல் மாதத்துக்கு பின்னர் அது 764 ரூபாவாக அதிகரிக்கப்படுகிறது.
ග්‍රාම නිලධාරී සේවාව දැන් තිබෙන වැටුප 28,940යි, GN1 28,940යි.
அபிவிருத்தி அதிகாரி ஒருவரின் அடிப்படை சம்பளம் தற்போது 37,260 ரூபாவாகும். அவர்களின் அடிப்படை சம்பளம் 63,640 ரூபாவாக அதிகரிக்கப்படுகிறது. இந்த துறைக்கு புதிதாக இணைந்து கொள்பவருக்கு எதிர்வரும் ஏப்ரல் மாதத்தில் 10,606 ரூபாய் அதிகரிக்கப்படுகிறது. இவ்வாறு அரசு துறையின் அனைத்து தரப்பினரின் அடிப்படை சம்பளம் அவர்களின் சேவை காலத்தின் பிரகாரம் அதிகரிக்கப்படுகிறது. என்றாலும் இதனை சரியாக புரிந்து கொள்ளாத சிலர் இது தொடர்பில் விமர்சனங்களை தெரிவித்து வருவதை காண்கிறோம். அந்த விமர்சனங்களை குற்றச்சாட்டுகள் தொடர்பில் நாங்கள் அலட்டிக் கொள்வதில்லை. இது எங்களுக்கு பழக்கப்பட்டதாகும். அடுத்து வரும் 5 வருடங்களில் நாட்டை கட்டி எழுப்பாமல் திரும்பி பார்ப்பதில்லை.
மேலும் ஆசிரியர் சேவையில் தற்போது இணையும் ஒருவரின் அடிப்படை சம்பளம் 31,490 ரூபாவாகும். ஏப்ரல் மாதத்தில் அவர்களுக்கு 39,211 ரூபாய் கிடைக்கிறது. 3 வருடங்களில் 53,060 ரூபாவாக அடிப்படை சம்பளம் அதிகரிக்கப்படுகிறது. 5 வருட சேவையில் உள்ள ஆசிரியரின் சம்பள அதிகரிப்பு 8,253 ரூபாவாக அதிகரிக்கப்படுகிறது. இதுவல்லாமல் ஏனைய கொடுப்பனவுகளும் கிடைக்கிறது. அது மாத்திரமல்லாது ஏப்ரல் 1ஆம் திகதிக்கு ஆசிரியர் சேவையில் இணைத்துக் கொள்ளப்படும் 3இல் 1ஆம் நிலை பட்டதாரி ஆசிரியருக்கு 50,020 ரூபாய் அடிப்படை சம்பளமாக கிடைக்கிறது. அதற்குள் ஏனைய கொடுப்பனவுகளும் அடங்குகிறது. 5 வருட சேவையில் உள்ள பட்டதாரிக்கு 8,982 ரூபாய் சம்பள அதிகரிப்பு கிடைக்கிறது. அதே போன்று இரண்டாம் நிலை ஆசிரியர் சேவையை சேர்ந்த ஒருவருக்கு தற்போது கிடைப்பது 39,175 ரூபாவாகும். 3 வருடங்களில் அது 66,880 ரூபாவாக அதிகரிக்கப்படும். எதிர்வரும் ஏப்ரல் மாதத்தில் இவர்களுக்கு 56,236 ரூபாய் அடிப்படை சம்பளமாக கிடைப்பதுடன் ஏனைய கொடுப்பனவுகளுடன் 73,350 ரூபாய் கிடைக்கிறது. அவர் இந்த தரத்தில் 5 வருடம் சேவையில் இருப்பவராக இருந்தால் அவருக்கு 10,559 ரூபாவால் சம்பளம் அதிகரிக்கப்படுகிறது. ஆசிரியர் சேவையில் 2இல் 1ஆம் நிலை ஆசிரியர் ஒருவரின் தற்போதுள்ள அடிப்படை சம்பளம் 47,425 ரூபாய். அவர்களின் சம்பளம் 81,780 ரூபாவால் அதிகரிக்கப்படுகிறது. அவருக்கு ஏப்ரல் 1ஆம் திகதி 66,481 ரூபாய் கிடைப்பதுடன் அதற்கு மேலும் 17,800 ரூபாவுடன் சுமார் 83,000 ரூபாய் கிடைக்கிறது. அவர் 5 வருட சேவையை பூரணப்படுத்தி இருந்தால் அவருக்கு ஏப்ரல் 1ஆம் திகதி 13,154 ரூபாய் சம்பள அதிகரிப்பு கிடைக்கிறது. முதலாம் தரத்தில் இருக்கும் ஆசிரியரின் தற்போதைய சம்பளம் 56,770 ரூபாய். அது 3 வருடங்களில் 98,580 ரூபாவாக அதிகரிக்கப்படுகிறது. இவருக்கு 13,793 ரூபாய் சம்பள அதிகரிப்பு கிடைக்கிறது. இந்த தரத்தில் 5 வருட சேவையை பூர்த்தியாக்கினால் 15,578 ரூபாய் சம்பள அதிகரிப்பு கிடைக்கிறது. ஏப்ரல் 1ஆம் திகதி இவர்களுக்கு 78,063 ரூபாவுடன் மேலும் 17,800 ரூபாய் கிடைக்கிறது. அதே போன்று அதிபர் சேவையில் மூன்றாம் தரத்தில் இருப்பவருக்கு தற்போது 42,175 ரூபாய் அடிப்படை சம்பளமாக கிடைக்கிறது. அது 72,280 ரூபாவாக அதிகரிக்கப்படுகிறது. ஏப்ரல் 1ஆம் திகதிக்கு இவர்களின் அடிப்படை சம்பளம் 52,456 ரூபாவாக அதிகரிக்கப்படுகிறது.
10,081 ரூபாய் சம்பள அதிகரிப்பு கிடைக்கிறது. இந்த தரத்தில் 5 வருட சேவையுடைய அதிபருக்கு 11,391 ரூபாய் சம்பள அதிகரிப்பு கிடைக்கிறது. அதிபர் சேவை 2இல் தற்போதுள்ள ஆரம்ப சம்பளம் 48,685 ரூபாய், அது 86,370 ரூபாவாக அதிகரிக்கப்படுகிறது. அவருக்கு ஏப்ரல் மாதம் 61,240 ரூபாவுடன் 17,800 ரூபாய் கிடைக்கிறது.
MO කෙනෙක්ගේ වැටුප රුපියල් 8,988 ධන රුපියල් 5,000, ඒ කියන්නේ 13,988කින් වැඩි වෙනවා.
அதிபர் சேவை முதலாம் தரத்தில் தற்போதுள்ள அடிப்படை சம்பளம் 58,345 ரூபாய், அது 3 வருடத்தில் 1,03,740 ரூபாவாக அதிகரிக்கப்படுகிறது. ஏப்ரல் 1ஆம் திகதி இந்த அதிபர்களின் அடிப்படை சம்பளம் 73,273 ரூபாவுடன் 17,800 ரூபாய் கிடைக்கிறது. அவரின் சம்பள அதிகரிப்பு 14,868 ரூபாவாகும். 5 வருட சேவையை பூர்த்தி செய்தவரின் சம்பள அதிகரிப்பு 16,848 ரூபாவாகும் என்றார்.